முதியோர் மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் ஒரு டிஃப்ரெண்டான கொஷின்ஸ். ஒருத்தர் வந்து தன்னுடைய அப்பாவுக்காக கேட்டிருக்கார். இவர் பேர் விஸ்வநாதன், ஊர் பேர் சரியாக எழுத விட்டார். அப்பா ஒரு மகாலிங்கம், தொண்ணூறு வயசு தான். தொண்ணூறு வயசுல பெரிய நோயின்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை, பிபி சுகர் ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் சஃபர் பண்ணுறது இந்த வயிற்று ப்ராப்ளம் தான். கொஞ்சம் கூட பசி குறைஞ்சி போச்சு. அது வயசான குறைன்னு எடுத்துக்கலாம். நான் எது சாப்பிட்டாலும் கசக்குதுங்கிறாரு. சாதாரண வாயில் வச்சு உப்பு கசக்குன்னு சாப்பிட மாட்டேங்கிறார். இவன் இனிப்பு கொடுத்தா கூட கசப்பாருங்கிறாரு. அதில் ஒன்லி லிக்விட் டயட் தான். ஸோ லிக்விட் சாப்பிட நாளுக்கு நாள் அப்படியே உடம்பு இழைச்சிட்டு வந்து ரொம்ப சஃபர் பண்ணுறாரு. நீங்கள் ஜெரியாட்ரிஷன் முறையில் உங்களை நிறைய கேஸ் வர பார்த்துருப்பீங்க. இது வேறு என்னவோ லோக்கலில் ஆன்டாசிட் நிறைய கொடுத்து பார்த்துட்டோம், இது என்னமே குணம் கேட்கல. இது என்ன மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா என் அப்பா இருக்கிற கொஞ்ச நாளையும் நல்ல ஆரோக்கியமாக சிரமம் இல்லாமல் இருப்பான்னு நான் கேட்டு வேண்டிக் கொள்கிறேன். தக்க பதிலை எதிர்பார்க்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு உண்மையான ஒரு ஒரு சிறு ரியல் ப்ராப்ளம் தான். இப்போ எயிட்டி நைன்டி இயர்ஸ் மேலே இது மாதிரி ப்ராப்ளம் நான் நிறைய பார்க்குறேன். அவங்களுக்கு வந்து நைன்டி இயர்ஸ் ஏன் இருக்காங்கன்னா மற்ற இணை நோய்கள் எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு பிபிஓ சுகரோ ஹார்ட் அட்டாக் ஒன்றும் கிடையாது, கேன்சர், அதனால நைன்டி இயர்ஸ் இருக்கிறாங்க. மேஜர் டிசீஸ் இல்லை. ஆனால் ஏஜிங்னாலையும் பல காரணங்களாலேயே இந்த வயிற்றுல வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்துடும். இந்த கேஸ்ட்ரிக் ஆல்ரெடி ஒரு ஜிங்க் சாப்பிட்டு வர்றாரு. இதோட நீங்கள் மெக்னீஷியம் சாப்பிடுங்க. மெக்னீஷியம் கடையில் கேட்டால் மெக்னீஷியம் டேப்லெட்டை வருது, ஃபோர் ஹண்ட்ரட் மில்லிகிராம் டேப்லெட் daily ஒன்று கொடுத்து பாருங்க. பட் ரெண்டு சாப்பிட்டும் ஒன்றும் குணம் ஆகலைன்னா நம்ம ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் வேறு மாற்று மருந்துக்கு பார்க்குற தப்பு ஒன்றுமே கிடையாது. என்னுடைய அறக்கட்டளை சார்பாக முதியோர் நலனில் சித்த மருத்துவம்னு ஒரு நூல் ஒரு டாக்டர் அருள் சார் எழுதியிருக்காங்க. அதில் எல்லா டாப்பிக்கும் வருது. அதில் ஒரு டாபிக் வந்து முப்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் உங்கள் அப்பாவுக்கு என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்கோ அந்த கம்ப்ளைண்ட்டில் எழுதி அதுக்கு உண்டான தக்க சிகிச்சையும் எழுதி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றும் நீங்கள் இந்த அறக்கட்டளையை தொடர்பு கொள்ளுங்கள். நான் இந்த புக் அனுப்புகிறேன். ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி ஒரு மாதம் கழிச்சு எனக்கு எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வயசுலேயும் பசி நல்லா வரும், இந்த இனிப்பு குறைஞ்சி நார்மல் டேஸ்ட் வரும், கண்டிப்பாக இம்ப்ரூவ் வரும். அந்த சித்த மருந்து கொடுத்த வழிமுறை தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா கசப்பு குறைஞ்சி இனிப்பாக சாப்பிட முடியுங்கிற நம்பிக்கையோட நீங்கள் செயல்படுவாங்க. நல்ல செய்தி எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது Poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.